உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் பல மாதங்களாக, சில ஆண்டுகளாக ஆசிரியர்களுடைய குரலாக ஒலித்து வருகிறது. இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளை பற்றியும் பல நேரங்களிலே அது பேசி வருகிறது. அந்த விதத்திலே இன்று நான் உங்களோடு பேசப்போகிற விஷயம் என்னவென்றால், காமராஜர் மக்கள் கட்சி கடந்த சனிக்கிழமை ஈரோடு நகரிலே மிகப்பெரிய ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது. அதை பற்றிய விஷயங்களைத்தான் இப்போது நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். காமராஜர் மக்கள் கட்சி ஐயா தமிழருவி மணியனுடைய தலைமையிலே மிகச் சிறப்பான முறையிலே அது நடந்து வருகிறது. அந்த கட்சியை சார்ந்தவர்கள் குறைவான எண்ணிக்கையிலே இருந்தாலும் மதிப்புமிக்க மக்களாக அவர்கள் இந்த சமுதாயத்தினுடைய நலனுக்காக பணியாற்றி வருகின்ற நல்ல மக்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து நானும் காமராஜர் மக்கள் கட்சியிலே பணியாற்றுவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த விதத்திலே கடந்த வாரம் சனிக்கிழமை ஈரோடு நகரிலே மிகப்பெரிய ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை அங்கே அவர்கள் நடத்தினார்கள். ஈரோடு மக்களுடைய நலனுக்காக, ஈரோட்டினுடைய வளர்ச்சிக்காக பல்லு பலவிதமான கோரிக்கைகளை அவர்கள் அங்கே கொண்டு வந்தார்கள். குறிப்பாக அந்த காவேரி ஆற்றினுடைய தூய்மை பற்றி, அதற்கு பிறகு மஞ்சளுக்கு தனியாக ஒரு வளர்ச்சி வாரியம் அமைக்க வேண்டும் என்பது போன்ற கொள்கை கோரிக்கைகளை எல்லாம் அவர்கள் வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முக்கியமாக சொல்ல வேண்டுமானால் நமது மாநிலத்தினுடைய செயலாளர் திரு குமரையா அவர்களுடைய பணி மகத்தானது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முக்கியமாக அனைத்து காரியங்களையும் செய்து அது சிறப்பாக நடைபெற அந்த விஷயங்களை எல்லாம் மேற்கொண்டவர் அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய கார்த்திகேய முத்துக்குமார் அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுபோன்று அந்த மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் வேலுச்சாமி போன்றவர்கள், இளைஞரணி தலைவர் ஜோசப் ராஜ் போன்றவர்கள் எல்லாம் மிகச்சிறப்பான முறையிலே அங்கே பணியாற்றி இந்த ஈரோடு நகரிலே காமராஜர் மக்கள் கட்சியினுடைய சார்பாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை அவர்கள் முன்னெடுத்தார்கள். அதற்கு இந்த வழிகாட்டுதல் குழுவினுடைய தலைவராக இருக்கின்ற மதிப்புக்குரிய தியாகராஜன் அவர்களும், குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இங்கே சென்னையிலிருந்து அங்கே பங்கேற்ற நமது மாநிலத்தினுடைய செயலாளர்கள் அங்கே மீனா ஞானசேகரன் மற்றும் நமது வீரமுக்கியுள்ள மிக்க தலைவராக விளங்குகின்ற நமது ரங்கராஜன் போன்றவர்கள் எல்லாம் அவர்கள் கலந்து கொண்டார்கள். மத்திய சென்னையினுடைய தலைவர் அவர்கள் ரவிச்சந்திரன் அவர்கள், ஏராளமான மக்கள் எல்லாம் அங்கே கலந்து கொண்டார். அனைவருக்கும் நான் என்னுடைய நன்றி சார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அங்கே விழுப்புரம் மாவட்டத்திலே இருந்து நமது ராஜீவ்குமார், இளைஞரணியினுடைய ராஜீவ்குமார் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதுபோன்று மதுரை மாவட்டத்திலிருந்து அயல்சாமி அவர்கள், அவர்களும் அவர்களுடைய மிகப்பெரிய நண்பர்கள் எல்லாம் அங்கே கலந்து கொண்டார்கள். மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய தலைவர் கதிரேசன் அவர்கள், நமது மகளிர் அணியினுடைய தலைவி அம்மா மதிப்புக்குரிய வள்ளி ரமேஷ் போன்றவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு அந்த மாநாட்டை, அந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பான முறையிலே அங்கே அவர்கள் செயல்படுத்தினார்கள். அனைவருக்கும் எனது இந்த நேரத்திலே நான் நன்றிதனையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாதத்திலே இருபத்தி ரெண்டாம் தேதி ஊட்டியிலே அந்த ஊட்டினுடைய நலன் கருதி ஒரு ஆர்ப்பாட்டத்தை காமராஜர் மக்கள் கட்சியினர் ஏற்பாடு செய்திருக்கின்றனர். அதிலும் நமது கட்சியினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு மிக சிறப்பான முறையிலே அதை வெற்றிகரமாக செயல்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டு, காமராஜர் மக்கள் கட்சி பல மாவட்டங்களிலே குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இங்கே திருச்சியிலே மதிப்புக்குரிய அதனுடைய தலைவர் சந்திரன் அவர்களுடைய தலைமையிலே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தினோம். அதே போன்று சிவகங்கையிலே நண்பர் அருளானந்தம் அவர்களுடைய தலைமையிலே, அதே போன்று மதுரையிலே அதனுடைய தலைவர் அயல்சாமி அவர்களுடைய தலைமையிலே மிகப்பெரிய அளவிலே நாம் நடத்தினோம். மதுரையிலே அதனுடைய மூத்த தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய துணையோடு மிகப்பெரிய அளவிலே ஆர்ப்பாட்டமெல்லாம் நடைபெற்றது. அதை போன்று கன்னியாகுமரி மாவட்டத்திலேயும் நாம் மிகப்பெரிய அளவிலே ஒரு ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் நடத்தினோம். அதனுடைய தலைவர் கதிரேசன் மற்றும் ஆகாசு போன்றவர்கள் எல்லாம் அங்கே கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த ஈரோடு மாவட்டத்திற்கு நம்ம திருப்பூ திருப்பூருடைய நகர தலைவராக அங்கே கலந்து கொண்டோம், மாவட்ட தலைவராக வந்து கலந்து கொண்டோம் மதிப்புக்குரிய ராஜேந்திரன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வருகின்ற மாதங்களிலே காமராஜர் மக்கள் கட்சி வீரியத்தோடு செயல்பட்டு பல மாவட்டங்களிலே அதனுடைய வளர்ச்சிக்காக நாம் தொடர்ந்து குரல் கொடுப்போம்.
ஒரு வலுமையான ஒரு இயக்கமாக காமராஜர் மக்கள் கட்சியை உருவாக்கி இந்த சமூகத்தினுடைய ஒரு அதிகாரத்தை பெறக்கூடியவர்களாகவும் இந்த சமூகத்தினுடைய மக்களுடைய குறைகளை தீர்க்கக்கூடிய ஒரு சக்தியாக அது மலர வேண்டும். அப்போது இந்த சமுதாயத்திற்கு நாம் பெரிய அளவிலே நாம் கடமையாற்ற முடியும் என்று சொல்லி ஐயா தமிழருவி முன்னணியினுடைய கரத்தை நாம் வலுப்படுத்தி க வருகின்ற தேர்தலிலே நாம் பங்கெடுக்க வேண்டும். அதற்கான முயற்சிகளை எல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அருமையான வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.